إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله. اللهم صل على نبينا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة، أصحاب الجنة هم الفائزون. صدق الله العظيم. எல்லா புகழும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹு தஆலாவுக்கே சொந்தமானதாகும். சலவாத்தும் சலாமும் எங்கள் உயிரிலும் மேலான ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் கியாமத் நாள் வரை வரக்கூடிய அனைத்து முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் உண்டாகட்டும். கண்ணியமானவர்களே, எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா கட்டத்திலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து தக்வாவுடன் வாழுமாறு முதலில் அடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் செய்து கொள்கின்றேன். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரியப்பா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, அல்லிம்னி ஷைஅன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை படித்து தாருங்கள் என்று கேட்ட நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலில்லாஹ் சலில்லாஹ் அல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்தில் ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
சில நாட்கள் கழிந்து திரும்பவும் வந்து அல்லிம்னி ஷைஅன், எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை படித்து தாருங்கள் என்று சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் உலகத்திலும் ஆஹிராவிலும் ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸ் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியமானது, ஆரோக்கியத்தை கேட்கிறது, அதற்காக வேண்டி முயற்சி செய்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் என்பது எங்களுக்கு தெளிவாக விளங்குகிறது. கண்ணியமானவர்களே, ஆரோக்கியம் என்று சொல்றது அல்லாஹ் தஆலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு சொத்து. அது அதை இழந்த நேரத்தில் தான் மனிதன் அதனுடைய அருமையை, அதனுடைய பெருமதியை அவன் விளங்குகிறான். எத்தனையோ பேர் இன்றைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, சிறுநீரை அந்த இடத்தால கழிக்க முடியாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும், நாம சாதாரணமாக கழிக்கிற இந்த சிறுநீர் வெளியாகிற இந்த ஆரோக்கியம் எவ்வளவு பெருமதியானது. இன்னும் சிலர்கள் மலம் கழிக்க முடியாமல் தன்னுடைய வயிறுல பட்டையை போட்டு அங்கால அதை வெளியெடுக்கப்பட்டு கொண்டு சிரமத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் தெரியும் மலம் லேசாக அதனுடைய இடத்தால வெளியாகக்கூடிய பெருமதி அவரிடத்தில் கேட்டால் சொல்லுவார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனிடத்தில் முழு உலகமும் சொந்தமாக இருந்தாலும் போன தண்ணி வெளியாகாம சிறுநீர் போகாம அவன் தடமாறான், கஷ்டப்பட்டான் என்றால் அந்த சிறுநீரை வெளியாக்குறதுக்கு அவனுடைய முழு சொத்தையும் அவன் செலவழிக்கிறதுக்கும் அவன் தயாராகுவான். ஏனென்றால் ஆரோக்கியம் அவ்வளவு முக்கியமானது. இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியத்தை ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் விடாமல் துஆ கேட்டிருக்கின்றார்கள். ஹதீஸில் மிக தெளிவாக வந்திருக்கிறது, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆகிரா என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் கேட்டிருக்கின்றார்கள். அதே போல கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் சில உறுப்புகளை குறிப்பாக்கி ஆரோக்கியத்தை கேட்டிருக்கின்றார்கள். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, யா அல்லாஹ் என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை தந்துடு. வஆஃபினி ஃபீ சம்இ, என்னுடைய செவி புலன்ல ஆரோக்கியத்தை தந்துடு. வஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, என்னுடைய பார்வையில ஆரோக்கியத்தை தந்துடு என்று ஒவ்வொரு நாளும் இவ்வாறாக துஆ கேட்டிருக்கின்றார்கள். இன்னும் சில பொழுது சில துஆக்களை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறும் ஆரோக்கியத்தை கேட்டிருக்கின்றார்கள். அல்லாஹும்ம மத்திஅனா வ மத்திஅனா பிஅஸ்மாஇனா வ அப்சாரினா வ குவாத்தினா மா அஹ்யைதனா. யா அல்லாஹ், நான் மௌத்தாக காட்டிலும் வாழும் காலம் எல்லாம் என்னுடைய செவி புலன்களால, என்னுடைய பார்வையால, என்னுடைய உடல் சக்திகளால உனக்கு வழிபட்டு அதிலிருந்து பிரயோஜனம் பெற முடியுமான ஆரோக்கியத்தை தந்துவிடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு பல மாதிரி ஆரோக்கியத்தை கேட்டிருக்கின்றார். எனவே கண்ணியமானவர்களே, நாங்களும் அந்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹ்விடத்தில் கேட்பதில் கஞ்சத்தனம் காட்டாமல் ஒவ்வொரு நாளும் கேட்பதற்கு இந்த துஆக்களை மனதில் விட்டு கேட்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யும். கண்ணியமானவர்களே, மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு மிக பெரும் ஒரு சவால் தான், மிக பெரும் ஒரு விரோதி தான் கண்ணூர் என்று சொல்றது. கண்ணூர் மனிதனுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறதுக்கு மிக பெரும் ஒரு எதிரி, ஒரு சவால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், அல் ஐனு துத்ஹிலு الرجل القبر وتدخل الجمل القدر. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கண்ணூர் அது ஒரு மனிதனை கபருக்குள்ளாலையும் போட்டுவிடும், இன்னும் ஒரு ஒட்டகத்தை அது பானைக்குள்ளால் போட்டுவிடும் என்று சொன்னார்கள். நல்லா வாட்ட சாட்டமாக ஓடி திரிஞ்சு கொண்டிருப்பார். ஒருத்தருடைய கண்ணூருடைய தாக்கத்தால அவர் ஒரு நோயாளியாகி அவர் கபரு வர காட்டும் வர அது கொண்டு போய் சேர்த்துவிடும். அல்லது நல்லா இருந்த ஒரு மாடு, ஒரு ஆடு, ஒட்டகம் இன்னொருத்தருடைய கண்ணூரால அது நோயாகி ஒன்றுக்கும் உதவாத நிலைக்கு தள்ளப்பட்டு இப்ப சொந்தக்காரன் இதை அறுத்து மாமிசமாக சரி எடுப்போம் என்று அது பானைக்கு பேசுது. கண்ணியமானவர்களே, அவ்வளவு பயங்கரமான. எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, கண்ணூர் என்று சொல்றது ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு மிக பெரும் ஒரு விரோதி. அது அது சில பொழுது கண்ணூருடைய தாக்கம் அது ஒரு கேன்சராக மாறலாம், அல்லது மூளையில ஒரு கட்டியாக மாறலாம், அல்லது வாகனத்துல போறார், இன்னொருத்தர் பார்த்து ஏங்குறார், இன்னொருத்தர் பார்த்து கண்ணூர் படுறார், இதனுடைய தாக்கத்தால் அவர் ஆக்சிடென்டாக மாறலாம். வெளிப்படையில சில காரணங்கள் இருந்தாலும் அதனுடைய அடிப்படை அது கண்ணூராக இருக்கும் என்று உலமாக்கள் பேசியிருக்கின்றார்கள். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக ஹதீஸில் சொல்லியிருக்கின்றார்கள், அக்ஸரு அதாவது அக்ஸரு உம்மதி, என்னுடைய உம்மத்தில அதிகமான பேர்கள் அல்லாஹ்வுடைய விதிக்கு பின்னால கண்ணூரால அவர்கள் மௌத்தாகுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய விதிக்கு பின்னால என்னுடைய உம்மத்தில அதிகமான மரணங்கள் கண்ணூரால உண்டாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இது ரொம்ப ஆபத்தான கண்ணூர் சொல்றது என்னது? அது பல வகைப்படும். அதுல ஆக ஆபத்தானது தான் ஒரு மனிதன் இன்னொருத்தன் இருக்கிற ஒரு நியமத்தை, ஒரு பாக்கியத்தை பார்த்து அவனுடைய உள்ளத்தில் ஒரு விதமான நெருப்பு, ஒரு விதமான பொறாமை உண்டாகி இந்த பாக்கியம், இந்த அழகு, இந்த சக்தி, இந்த சொத்து, இந்த பிள்ளை இவன்டிருந்து இல்லாமலாக படாதா என்று பார்க்கிற ஒரு விதமான நெருப்பு பார்வை தான் கண்ணூர் என்று சொல்றது.
உள்ளத்தில் அது நெருப்பாக மாறி அந்த நெருப்பு கண்ணால் அது வெளியாகுது. இந்த நெருப்பு போய் அவனை தாக்கிவிடும். அந்த மனிதர் உரிய பாதுகாப்பு இல்லாவிட்டால், உரிய அந்த துவாக்களை ஓதி பாதுகாப்பு பெறாவிட்டால் அவனை மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைக்கு அது தள்ளிவிடும் தள்ளிவிடும். கனிமன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்னைக்கு நாம பார்க்கிறோம், சிலர்ல பார்க்கிறோம், சில நோய் வந்திருக்கும், ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், மூளையில கட்டி வந்திருக்கும், வேற சில நோய்கள் வந்திருக்கும். ஆனால் நல்ல பத்தியம் காக்கக்கூடிய மனிதராக இருப்பார், நல்ல நல்ல உடலை பராமரிக்கிற ஆளாக இருந்திருப்பார், சாப்பாட்டுல பத்தியம் காட்டக்கூடிய ஆளா இருப்பார். சின்ன வயசு, ஆனா திடீர்னு கேன்சரும் திடீர்னு மூளையில கட்டியும் இப்படிப்பட்ட நோய்களை நாங்கள் கேள்விப்பட்டோம். சில பொழுது அது இன்னொருத்தருடைய கண்ணூருடைய தாக்கமாக இருக்கலாம். குறிப்பாக இந்த இந்த காலத்துல மக்கள் சொல்றாங்க, மனிதனுடைய உள்ளங்கள் கெட்டு போன காலம், மனிதன் தீன விட்டும் தூரமான காலம், எனவே பொறாமையாளர்கள் கூடின காலம், எனவே அதிகமானவர்கள் நோயாளி ஆகிறதுக்கு இந்த கண்ணூர் காரணமாக இருக்குது என்று உலமாக்கள் பேசியிருக்கின்றார். நெகனிமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இதனால கண்ணூர் என்று சொல்றது இது ஒரு இது ஒரு கட்டுக்கதையோ ஒரு பொய்யோ அல்லது மனிதனுடைய மூட நம்பிக்கையோ கிடையாது. இது ஒரு யதார்த்தமானது யதார்த்தமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், அல் ஐனு ஹக்குன், கண்ணூர் என்றது அது யதார்த்தமானது, உண்மையானது, அதற்கு ஒரு தாக்கம் இருக்குது என்பதில் சந்தேகம் இல்லை, அது உண்மையானது. லவ் கான ஷைஉன் சாபகல் கத்ர லஸபகத்ஹுல் ஐன். எந்த அளவுக்கு அதுல தாக்கம் பயங்கரமானது என்றால், உலகத்தில் அல்லாஹ்வுடைய விதியை முந்தக்கூடிய ஏதாவது இருந்தால், விதியையும் தாண்டி போகக்கூடிய ஒன்று இருந்தால் அது கண்ணூர் தான் முந்தும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதாவது கண்ணூருக்கும் விதியை தாண்ட முடியாது, ஆனாலும் அந்த கண்ணூருடைய தாக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறாக வழங்கப்படுத்தினார். நெகனிமன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்றைக்கு எங்களுக்கு சில மூட நம்பிக்கை இருக்குது, அது வேற, கண்ணூர் வேற. சிலாக்கள் பச்சை கிளியை கண்டா பழைய காலாக்கள் இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, ரூஹாலி வந்திருக்கிறார், வாப்பா வந்திருக்கிறார், பெப்பா வந்திருக்கிறார் என்றெல்லாம் இது மூட நம்பிக்கை. அல்லது தைப்புறையிலெல்லாம் வந்து நிக்கா செய்யப்படாது, ஏன்னா அது மங்குற காலமே, நிக்கா அப்படி மங்கி போயிடுது, வளர்ப்புறையில நிக்கா செய்யும், இது ஒரு மூட நம்பிக்கை, இது ஒரு மூட நம்பிக்கை. அல்லது சிலாக்கள் சில பழைய காலாக்கள் மௌத்தாகினா பணியாரம் பொறிக்கிறதும் அதே போல தண்ணி குடத்தை வைக்கிறது ஏன் ராவைக்கு வாப்பா ரூஹாலி வந்து தண்ணி குடிச்சிட்டு போவார், வெள்ளையை பார்த்தா தண்ணி குறைஞ்சும் இருக்குது, அது வாஷ்பையாக இருக்குது, வாப்பா மாஷால தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறார். இதெல்லாம் மூட நம்பிக்கைகள். இது மாதிரி ஏராளமான மனிதனுடைய மூட நம்பிக்கைகள் எங்களுக்கு தெரியும். ஆனால் கண்ணூர் அப்படிப்பட்ட ஒரு மூட நம்பிக்கை கிடையாது. அல் ஆயினு ஹக்குன், கண்ணூர் என்றது அது உண்மையானது, யதார்த்தமானது. நெருப்புக்கு எப்படி எரிக்கிற சக்தி இருக்குதோ, கத்திக்கு எப்படி வெட்டுற சக்தி இருக்குதோ, இது மாதிரி கண்ணூருக்கும் ஒரு சக்தி இருக்குது. அது சில வேளை மனுஷனை கொண்டு கூட போட்டுடலாம்.
என்றதுதான் ஹதீஸுடைய விளக்கம் சகோதரர்களே. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இதிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும். கண்ணூர் சில பொழுது மனிதனுடைய பொறாமை இல்லாமல் ஆச்சரியமாக ஒரு விஷயத்தை பார்க்கிறதாலே உண்டாகும். பொறாமை இல்லை, ஆனா வியப்போட பார்க்கிறான். ஷா, பஸ்தான ஒரு வாகனம், அழகான ஒரு உடம்பு, அழகான ஒரு பிள்ளையை, அழகான ஒரு வீடு என்று ஒரு ஏக்கத்தோட வியக்கத்தோட பார்க்கிறதாலேயும் கண்ணூர் உண்டாகலாம் என்று உலமாக்கள் பேசியிருக்கின்றார்கள். சஹாபாக்களோட காலத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நட நடந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில சஹாபாக்களும் ஒரு பயணத்துல போறாங்க. போற நேரத்துல இப்ப இடையில ஒரு இடத்துல தங்குறாங்க. சஹல் இப்னு ஹுனைஃப் சொல்லக்கூடிய பத்ரில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி, அழகான ஒரு சஹாபி, நல்ல தோலுள்ள மிருதுவான நல்ல அழகான தோலுள்ள ஒரு சஹாபி, இவர் ஒரு இடத்துல குளிக்கிறார். இந்த இடத்துல இன்னொரு சஹாபி, அவரும் ஒரு நல்ல மனிதர் தான், பத்ரில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி தான், ஆமிர் இப்னு ரபியான்னு சொல்லக்கூடிய இவர் பார்த்து அவர் ஏங்குகிறார், நான் வாழ்க்கையிலே இந்த மாதிரி ஒரு தோலை பார்த்ததே கிடையாது. சொன்னதுதான் ரூபித்த அங்கிட்டே புகுந்துட்டார். சஹல் இப்னு ஹுனைஃப் ரஹிமஹுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்திலே புகுந்துட்டான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து சொல்லப்படுது, யார சொல்லலாம், ஏதாவது ஒரு சிகிச்சை இவருக்கு செய்யலதா கேட்டாங்க. இவர் இப்படி விழுறதுக்கு யாராவது நீங்க சந்தேகிக்கிறீங்களா? சொன்னா ஆமிர் ரபியா பார்த்தா இவர் விழுந்துட்டார், அவரை தான் நாங்க சந்தேகிக்கிறோம். அவரை கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏ அப்பா, உங்களோட சகோதரர் நீங்க கொல்ல போறீங்க, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை ஆச்சரியமாக பார்க்கிற நேரத்துல நீங்க அவருக்காக வேண்டி அந்த பொருளுக்காக வேண்டி பரக்கத்தை வேண்டி துஆ செய்யக்கூடாதா? இல்ல பாரக்கல்லான்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஊட்ட பார்க்கிறாரு தான், அழகான வீடு பாரக்கல்லா, இன்னொருத்தர பார்க்கிறார் அழகான உடம்பு பாரக்கல்லா, இன்னொருத்தரோட சொத்து பாரக்கல்லா, இப்படி சொல்லக்கூடாதா என்று சொல்லிவிட்டு இந்த ஆமிர் இப்னு ரபியாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உடலை கழுவ சொன்னார்கள். அவர் கழுவி அந்த தண்ணி எடுத்து சஹல் இப்னு ஹுனைஃப் ரஹிமஹுல்லாஹ் அவருக்கு அப்படியே ஊத்த அவர்கள் அப்படியே அந்த அந்த இடத்திலிருந்து திரும்பவும் சிறந்த நிலைமைக்கு அவர் ஆகிறார். எனவே கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த ஹதீஸிலும் முக்கியமான ஒரு பாடத்தை தர எங்களுக்கு சொல்லப்படுது. அதாவது நாங்கள் இன்னொருத்தருடைய பொருளை பார்த்து அது வியப்போட ஆச்சரியத்தோட ஒரு பார்க்கிற நேரத்துல இந்த துஆவை கட்டாயமாக நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் உங்களோட சொத்துல பரக்கத் செய்யட்டும், உங்களோட அழகுல பரக்கத் செய்யட்டும் என்று துஆ செய்ய வேண்டும். இப்படி துஆ ஓத வேணும் என்று உள்ளத்துல வந்து மோதல்லாட்டி பட்ட பொறாமை, இவர் ஒரு கெட்ட மனிதன், இவன்ட்ட துஆவை இதை நான் தப்பிடுவான்னு யோசிச்சார் என்றால் இவர் அல்லாஹ் இடத்துல ஒரு இழிவான ஒரு ஆள். ஹாசிதுகள் பொறாமைக்காரர்கள் அல்லாஹ் இடத்தில் இடம் இல்லை. ஆக கீழ்த்தரமான ஒரு ஜாதிக்கு அவர் தள்ளப்பட்டுடுவார். இந்த கண்ணியமானவர்களே, எங்களால் அடுத்தாக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். இதனால் இந்த துவாவை ஒவ்வொருத்தரும் பாடமாக்கி இதை எங்களோட வாழ்க்கையில ஒரு ஒரு முக்கிய அம்சமாக நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போல சில பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய சொத்தை பார்த்தே ஏங்கி அவனுடைய கண்ணை அவனுக்கு எதிராக அது தாக்கலாம், அவனுக்கோ அவனுடைய பிள்ளைகளுக்கோ அவனுடைய மனைவி மக்களுக்கோ அது தாக்கலாம் என்று உலமாக்கள் பேசியிருக்கின்றார். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய சொத்தை, தன்னுடைய அழகை, தன்னுடைய கடையை, தன்னுடைய மனைவியை வியப்போட பார்த்தால் அல்லது ஒரு இடத்துல பாராட்ட போனால், அவனுடைய புகழை பேச போனால் கட்டாயமாக மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ் என்ற துஆவை ஓத சொல்றார். மகன் ஒன்பது ஏழு இருக்கிறார். இவருக்கு சந்தோஷம். இவர் சொல்லுறார், என்ன மகான் ஒன்பது என்று சும்மா சொல்லாம மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ், இது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடந்ததுதான், அல்லாஹ்வுடைய சக்தியோட நடந்தது தான், இந்த மகான் சப்ஜெக்ட் ஒன்று இல்லை என்று, இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று சொல்லி என்ன மகான் ஒன்பது ஏழு எடுத்தார் என்றால் தொடர்ந்தும் அப்படி இருப்பார். இல்ல இவர் சொல்லி சொல்லி போய் எங்கேயாவது ஒரு இடத்துல கண்ணூர் தாக்கப்பட்டால் மகானுக்கு ரொம்ப ஆபத்துல போய் முடிந்தது. எனவே கண்ணியமானவர்களே, நாங்கள் பிறருடைய ஒரு பொருளை பார்த்து ஏங்கினால் பாரக்கல்லாஹ்னு சொல்ல வேண்டும். எங்களுடைய ஒரு சொத்தை நாங்கள் ஆச்சரியமாக பார்க்கும் பொழுது மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஹதீஸில் மிக தெளிவாக வந்திருக்கிறது. நீங்க உங்களோட நிஅமத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு இந்த துஆவை ஓதினால் அந்த நிஅமத் உங்களோட கையில தொடராக இருக்கும் என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த அடிப்படையில் இந்த துஆக்களை நாங்கள் பாடி பாடமாக்கிக் கொள்ள வேண்டும். அதே போல கண்ணியமானவர்களே, கண்ணூரிலிருந்து நாங்க எப்படி எங்களை பாதுகாத்துக் கொள்வது? முதலாவது உலமாக்கள் சொல்றாங்க, முடியுமான அளவு எங்களுக்கு தரப்பட்ட நியமத்துகளை மறைக்க வேண்டும். முடியுமான அளவு, அது நூற்றுக்கு நூறு சிரமம், ஆனாலும் ஏழுமான அளவு அவர் மறைச்சு கொள்ள வேண்டும். அதனால தான் குர்ஆன்ல கூட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பிள்ளைகளை ஒன்பது மகன்மார மிஸ்ர நோக்கி சாப்பாடு எடுத்துட்டு வர அந்த விஷயத்தில் அனுப்பும் பொழுது சொன்னார்கள், வகால யா பனிய லா தத்ஹுலு மின் பாபின் வாஹிதா வத்ஹுலு மின் அப்வாபின் முத்தஃபர்ரிகா. நீங்க மிஸ்ருக்குள்ளால போற நேரத்துல நீங்க ஒரே வாசலால எல்லாம் சேர்ந்து போகவாங்க. உலமாக்கள் சொல்றாங்க, ஏனென்றால் அந்த பிள்ளைகள் நல்ல அழகான வாட்ட சாட்டமான நல்ல பிள்ளைகள், நல்ல திடகத்தரமான பிள்ளைகள், எல்லாரும் ஒரே நீங்க போகல, எங்கேயாவது ஒரு இடத்துல கண்ணூர் பட்டால் தாக்கப்படலாம் என்ற அடிப்படையில் தான் சொன்னார்கள், நீங்க பிரிஞ்சு போங்க, சேர்ந்து போகவானம் என்று அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த புத்திமதியை குர்ஆன் பேசுது. கண்ணியமானவர்களே, முடியுமான அளவு மறைக்க பார்க்கவே. இன்றைக்கு நாம பார்க்கணும் பெரிய ஒரு சோதனை தான். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ட்ரிப் கொண்டு போனா அதை போட்டோ பிடிச்சி கோழியை தின்றதும் சோத்தை தின்றதும் புள்ளைய வச்சு கொண்டும் அப்படியும் போட்டோ எல்லாம் எடுத்து அவருடைய ஸ்டேட்டஸை போட்டா இவ பாக்குற பாக்குற எல்லாம் நல்ல பார்வையில பார்க்க மாட்டான். உலமாக்கள் தெளிவா எழுதுறாங்க, அப்படி பார்த்து ஏங்கினாலும் அந்த தாக்கம் அடிக்குமாம் அந்த பிள்ளைக்கு, அந்த மனைவி மக்களுக்கு, அந்த ஆளுக்கு. இப்ப புள்ள வந்ததே நோயாளி. இப்ப சொல்லுவாங்க கிளைமேட் சார் இல்ல, கிளைமேட்டும் பிரச்சனையும் இல்லை, போன இடத்துல கிளைமேட் சிக்கல் இல்ல, இவர் போட்டோ அனுப்பியிருக்கிறார், யாராவது ஒருத்தன் பார்த்து ஏங்கிட்டான், சாப்பாடு இல்லாத ஒருத்தர் ஏங்குவாரு, அல்லது வேற வேற பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஏங்குவார், நான் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறேனே, இவன் நல்ல சந்தோஷமா இருக்கிறேன் என்று பார்த்து ஏங்கினார் என்றால் அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை விளைவை உண்டாக்கியது. எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அதெல்லாம் நாங்க மறைச்சு கொள்ள வேண்டும், மறைச்சு கொள்ள வேண்டும். இதால எங்களோட குடும்பத்தை இன்னும் ஒரு பாதாளத்துல நாங்க தள்ளி கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அது ஒரு முக்கியமான பாதை. அதே போல ஆக முக்கியமாக காலை மாலையில எங்களோட பாதுகாப்பு துவாக்களை நாங்க ஓதிக்கொள்ள வேண்டும். அதுல ஆக முக்கியமாகத்தான் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த மூணு சூறாவையும் ஹதீஸ்ல வந்திருக்கிறது. ஹீன தும்சி வ ஹீன துஸ்பிஹு ஸலாஸ மர்ராத் தக்ஃபீக குல்லி ஷை. நீங்க காலையில மாலையில மூன்று மூணு தடவை அதனுடைய அர்த்தங்களை சரியாக புரிஞ்ச ஒரு மனிதன் ஓதினான் என்றால் எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் அவன் பாதுகாக்கப்படுவான் என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. அதே போல கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்னும் ஏராளமான திக்ருகள் துஆக்கள் இருக்கிறது. அதுல ஆக முக்கியமானது தான் சூரத்துல் பகரா. சூரத்துல் பகராக்கு மிகப்பெரிய சக்தியை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். சஹீஹான ஹதீஸ்கள்ல பல ஹதீஸ்கள்ல வந்திருக்குது. லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர், உங்களோட வீடுகளை நீங்க கபருஸ்தானால், அதாவது மையவாடிகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வானம் என்று சொல்லிட்டு, ஃபைன்ன ஷைத்தான தன்ஃபிரு மினல் பைத்தி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பகரா. எந்த வீட்டில சூரத்துல் பகரா ஓதப்படுதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுறான். சரியான ஹதீஸ் வந்திருக்கிறது. எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எங்கட வீடுகள், எங்கட கடை, இது இது கண்ணூரிலிருந்து சூனியத்திலிருந்து அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் சூரத்துல் பகரா ஓதப்பட வேண்டும். சூரத்துல் பகரா ஓதப்பட வேண்டும். இது எங்களுக்கு கையிலே தந்த ஒரு ஆயுதம், கையிலே தந்த ஒரு ஆயுதம். இன்னைக்கு இதை செய்யாம சின்ன சின்ன பிரச்சனைக்கு எங்கெங்கேயாவது ஓடுது. கண்ணியமானவர்களே, அது அடுத்ததுல தனி தலைப்பாக வைத்தியம் செய்யற விஷயத்திலையும் கொஞ்சம் சொல்லத்தான் வேணும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வைத்தியம் எங்கட கையிலே அல்லாஹ் தந்திருக்கிறார். சூரத்துல் பகராவை ஒரே மூச்சில ஒரே அடியாக தான் ஓத முடியாட்டியும் ஒவ்வொரு நாளும் கடைக்கு வந்தா கொஞ்சம் ஃபர்ஸ்ட்டுக்கு எடுத்து நாங்க ஓதவே ஒரு அரை முக்காவர் ஓதி ரெண்டு மூணு நாள்ல மாஷா அல்லாஹ் சூரத்துல் பகரா ஓதலாம். ஓதி முடிச்சால் அந்த கடையில் இருக்கக்கூடிய, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கண்ணூர்கள், அந்த இருட்டுகள், அந்த ஆபத்துகள் அதிலிருந்து வெளியாகி அது வெளிச்சமாகி அது பரக்கத் புரியக்கூடிய ஒரு இடமாக மாறிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னார்கள், ஃபைன்ன அஹ்ஸஹா பரக்கா வ தர்கஹா ஹஸ்ரா. அந்த சூரத்துல் பகராவை எடுக்கிறது, அது ஓதுறது, கருத்துக்களை விளங்கி ஓதுறது, அதை அமல் செய்கிறது, அது மனிதனுடைய பரக்கத்துக்கு காரணமாக ஆகிடும். அதை விட்டுறது அது கை சேதத்துக்கு காரணமாக ஆகிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்னொரு ஹதீஸில் தெளிவாக சொன்னார்கள், வலா யஸ்ததீஊன வலா யஸ்ததீஊன லஹா அல் பகரத்து ஸஹரா. அதாவது இந்த சூரத்துல் பகராக்கு எதிராக மிக திறமையான சூனியக்காரர்களுக்கும் மோத முடியாது, அவர்களும் சக்தி பெற மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லியிருக்கின்றார். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, கட்டாயமாக வீட்டில் நாங்கள் இந்த இந்த சூரா பகராவை ஓதிவார வழக்கத்தை ஒவ்வொருத்தரும் உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். அதே போல கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, கடைசியாக இன்றைக்கு சிலாக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா இன்றைக்கு ஜின் வைத்தியம் அந்த வைத்தியம் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அதிலேயும் மார்க்கம் சொன்ன முறை வர வேண்டும். அந்த வைத்தியம் பார்க்கிறவர் மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையில அவர் வைத்தியம் செஞ்சால்தான் ரெண்டு பேரும் தப்புவாங்க. இல்லாட்டி இவர் மிகப்பெரிய ஒரு பாவத்துக்கு போய் விடுவார். இன்னைக்கு சிலாக்களை பார்க்கிறோம், வீட்டுல தங்கம் காணாம போனா, ஏதாவது நகை காணாம போனா ஓட்டுற யார்ட்டாக அவர் போய் ஏதாவது சொல்லுவார். இப்படி தடிச்ச கொளுத்த கருப்பு இப்ப இவருக்கு ஒவ்வொருவர் ஆ அந்த மாமி நான் நினைச்ச இவள் தான் செஞ்சிருப்பார். இப்ப வார் வருஷ கணக்கு பேசுறல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், மன் அத அர்ராஃபன் ஃபஸஅலஹு அன் ஷைஇன் லன் துக்பல் லஹு ஸலாத்து அர்பஈன யௌமன். யாராவது ஒருத்தர் சாஸ்திரக்காரன்ட்ட போய், சாஸ்திரக்காரன்டா நான் யோசிக்க தமிழ் சிகல சிகலாக்கள் இப்படி இருக்கிறாங்க, சாஸ்திரம் இப்படி மட்டும் இல்லை, முஸ்லீம்லயும் இருக்கிறாங்க. சாஸ்திரம் என்றால் ஒரு மறைவான விஷயத்தை ஜின்கள் ஷைத்தானுடைய உதவியால சொல்லக்கூடிய ஆள். இவர் சொல்லுவார் இப்படி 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 இவன் தான் அவன் தான் சொன்னா இவரை நம்புறாரு அல்லது கேட்கிறார். அவருடைய நாற்பது நாளுடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கண்ணியமான அல்லாஹ் நல்ல இன்னொரு ஹதீஸ் நபி அவங்க சொன்னாங்க, யாரு ஒரு சாஸ்திரக்காரன் போறானோ போய் அவன் சொன்ன விஷயத்தை உண்மைப்படுத்துறானோ இவன் நபி அவங்களுக்கு இறக்கின வேதத்தை நிராகரிச்சிட்டான். ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையா இருந்து கொள்ள வேணும், உலமாக்கள் அணுக வேணும். அப்படி நாங்க போறதாக இருந்தால் யார் எவர் என்று சரியாக விளங்கி தான் போக வேணும். இல்லாவிட்டால் பிரச்சனையில அவர் தள்ளப்படுவார், பிரச்சனையில போய் மாட்டிக்கொள்வார். அதே போல கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சில பொழுது ஒரு கேள்வி கேட்கலாம். சில அந்நிய மக்கள்கிட்ட சில குஃபுரான வார்த்தைகளை பயன்படுத்தி மந்திரிக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட போனாலும் விஷயம் நடக்குது, அங்க போனாலும் விஷயம் சாதிக்கப்படுது, இங்க குர்ஆன் ஹதீஸை விட அவங்க சாதிக்கிறாங்களேன்னு கேட்டால் உலமாக்கள் இதுக்கு தெளிவான பதில சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ஒரு சோதனை. நாங்க ஹதீஸை படிக்கிற காலத்திலையும் என்னுடைய உஸ்தாத் ரியாஸ் முஃப்தி ஹஸரத் இந்த கேள்வி கேட்கப்பட்டார், தெளிவாக சொன்னார், அழகான ஒரு உதாரணத்தோட சொன்னார். அல்லாஹ் தஆலா தஜ்ஜாலுக்கும் சில சக்திகள் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். சில இடத்துக்கு போவான், பஞ்சத்தோட மக்கள் இருப்பாங்க, போய் இவனை ஏற்றுக்கொள்றதால அவங்களுக்கு பெரிய செழிப்பு உண்டாகும். இன்னும் சிலாக்கள் நல்ல வசதியோடு இருப்பாங்க, அவனை நிராகரிப்பாங்க, அதனால் அவங்க பஞ்ச அதாவது பஞ்சத்துக்கு தள்ளப்படுவாங்க. இப்படி தஜ்ஜால் சில அவன் சில விஷயங்களை காட்டுவான். அல்லாஹ் அப்படிப்பட்ட சக்தி அவன் கையில கொடுத்திருக்கிறது. யார் மூமின் யார் முனாஃபிக் என்பதை பிரிச்சு காட்டுறது. எனவே கண்ணியமான ஒரு மூமின் அவன் எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு தள்ளப்பட்டாலும், எவ்வளவு ஒரு பாரதூரமான நோய்க்கு தள்ளப்பட்டாலும், எப்படியாவது துஆவால குர்ஆன் சுன்னா சொல்ற முறையில எனக்கு ஷிஃபா கிடைக்க வேண்டும் என்று பொறுமையாக காத்திருப்பான். ஆனால் ஒரு முனாஃபிக் அவன் ஹராத்தை செஞ்சாவது, குஃபுருக்கு போயாவது, மந்திரிச்சாவது ஏண்டா நோயா சோமாக்க வேண்டும் என்று சொல்லி அவன் போவான். இப்படி பிரித்து அறியறதுக்கு தான் அப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட சில சக்திகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று உலமாக்கள் சொல்லிக்கிறேன். கண்ணியமான நாங்க பார்க்கிறோம், சில ஆட்கள் பஸ் பிடிச்சு கொண்டு நாங்க சில சோசியல் மீடியாக்களை பார்க்கிறோம், பஸ் பிடிச்சு கொண்டு போய் சொல்றாங்க, இவர்கிட்ட வாங்க, இவர்கிட்ட நீங்க ஷிஃபாவை எடுங்க. பார்த்தா பெரிய பெரிய கிறிஸ்தவ தலைவர்கள் கண்ணியமானவர்களே இவங்கள்ட்ட போய் எடுங்க, அங்க முழுக்க முழுக்க ஷிர்க் நடக்குது. எங்க முஸ்லீம்கள் போய் சில விஷயத்தை பார்த்து இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாங்க. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாங்க இதிலிருந்து பாதுகாக்கப்பட வேணும், எங்க குடும்பங்களை பாதுகாக்கப்பட வேணும். எப்பொழுதும் குர்ஆன் சுன்னாவோட நாங்க இணைஞ்சு பொறுமையாக இருந்து எங்கட ஷிஃபாவை தேடுறதுக்கு நாங்க முயற்சி செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவரையும் அப்படிப்பட்ட சிறந்த கூட்டத்துல சேர்த்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.